பௌர்ணமிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பௌர்ணமி சித்ரா பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆலயத்திலையும் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதுலேயும் நம்ம டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு மிக்க கோயில்னா நம்ம எட்டுக்குடி முருகன் கோயில். சித்ரா பௌர்ணமி தான் பெரும் திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அந்த சித்ரா பௌர்ணமியை பார்க்குறது நம்ம இங்கே வந்திருக்கோம். நேற்று வந்து தேரோட்டம் முடிஞ்சிட்டு அந்த தேரில் தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். நம்மளுக்கு பின்னாடி வந்து எட்டுக்குடி முருகன் கோயிலை நீங்கள் பார்க்கலாம். அந்த குளத்துல குளிச்சுட்டு பக்தர்கள்லாம் வந்து காவடி எடுத்து சிறப்பாக போய் முருகனை கும்பிட்டு எனக்கு வந்து இந்த வருஷம் பிறந்திருக்க இந்த வருஷம் வந்து நான் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க. அந்த எட்டுக்குடி முருகன் கோயிலில் சித்ரா பௌர்ணமி விழாவில் வந்து முக்கிய நிகழ்வே பார்த்தீங்கன்னா தேரோட்டம், காவடி எடுக்கிறது, பாலாபிஷேகங்கிறத விட திருவிழாவில் வந்து கூட்டம் கூட்டமாக போயிட்டு பலாப்பழம் ஏலம் எடுக்கிறது, வாழைப்பழம் ஏலம் எடுக்கிறதுன்னு இப்படி இருக்கும். அந்த வாழைப்பழ ஏலத்தில் வந்து ஒரு இஸ்லாமியர் அப்துல் ஜாபர், அவருக்கு வந்து என் கிட்டத்தட்ட எண்பது வயசு நெருங்குது. ஆனால் அவருக்கு காது கேட்காது. ஆனால் அவர் எப்படி ஏலம் விடுறாருங்கிற மட்டும் நீங்கள் வந்து பாருங்க. அப்படி முருகன் கோயிலுக்கு சித்ரா பௌர்ணமிக்கு வந்திருக்கோம். இங்கே ஃபேமஸே பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழம் ஏலமும் பலாப்பழம் ஏலம் தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராசிட்டியாக ஏலம் விடுறது யாருன்னா நம்ம ஐயா அப்துல் ஜபார். பார்த்துக்க, முருகன் கோயிலில் அப்துல் ஜபார் ஒரு இஸ்லாமியர், அவர் போடுற ஏலத்தை இப்போ போய் நம்ம பார்க்க போகிறோம். போமா?
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது. அது ஃபர்ஸ்ட் அது
யூடியூப்ல போடுறதுக்கு தான்.